சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
சாகும் வரை நடிக்க வேண்டும் என்பதே தனது ஆசை என நடிகர் ராதாரவி தெரிவித்துள்ளார். TRAUMA திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை தியாகராய நகரில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய நடிகர் ராதாரவி, தற்போதைய சூழலில் சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம், நடிப்பது அதைவிட சுலபம், ஆனால் அதை வெளியிடுவதுதான் மிக கடினம் என்றார்.
நடிக்கிறது ரொம்ப ஈஸி, எல்லாம் ஈஸி. ரிலீஸ் பண்ணுறது தாலி அந்துரும். ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். அந்த ரிலீஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கணும், பட் அது மட்டும்தான் கஷ்டம். நான்லாம் வந்து சாவர வரைக்கும் நடிக்கணும், எனக்கு அதான் ஒரே ஆசை. இந்த டைரக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது. என்னை கேட்டாங்க, ஏன் நீங்கள் டைரக்ட் பண்ணலையான்னு. நான் டைரக்ட் பண்ணலாம், பாக்கியராஜ் சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன். டைரக்ட் பண்ணுவேன், பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிடுவோன்னு பயப்படுறேன். ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படியே. சரியாக நடிக்கலைன்னா உங்களை மாதிரி ஒன் மோர்லாம் கேட்க மாட்டேன். இவனை முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேறு ஒரு ஆளை போடுறான்னு சொல்லுவேன்.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.